இந்த அதிகாலை பொழுதிலே உன்னை தேடி வந்திருப்பது எதற்காக என்று நினைக்கின்றாய்? உன்னோடு நல்ல செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காகத்தானே அதிகாலையிலேயே நான் வந்திருக்கிறேன். மங்களகரமான வெள்ளி நாளில் உனக்கான வெள்ளி போன்ற சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை நான் அறிவேன். என் தங்கமே, நீ ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். என்னுடைய அற்புதங்கள் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. கலங்காமல் உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். தினமும் எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறீரே. ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். ஒரு நாள் நிச்சயம் விடும் என்று காத்திருந்தீர்கள் அல்லவா? அந்த ஒரு நாள் விடிய போகின்றது உனக்காக. அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம். அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்ந்து விட்டேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து எனது கர்மாக்களை எல்லாம் அடியோடு ஒழித்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வந்தீர்கள் அல்லவா? தங்கமே, உங்கள் போராட்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? எப்போது நீங்கள் என்னை குருவாக ஏற்றுக்கொண்டீர்களோ, எப்போது எனது நாமத்தை உங்களது நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, எப்போது நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாயோ, அப்போதே உங்களது கர்ம வினைகள் அனைத்தையுமே நான் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன்னுடைய சாயப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையை கொஞ்சம் கடைபிடி. படிப்படியாக நீங்கள் நினைத்ததற்கு மேலாகவே நீ உயரப் போகின்றாய். நான் இருக்கிறேன், நீ கலங்காதே. என்னிடம் அனைத்தையும் நம்பிக்கையோடு சமர்ப்பணம் செய்துவிட்டு உங்கள் கடமைகளை நீங்கள் சரியாக செய்யுங்கள். நான் உனக்கான தீர்வை விரைவாகவே வழங்குவேன். உன்னுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒன்று உன்னிடமே இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒன்று உன்னை விட்டு தொலைந்து தூரம் போய்விட்டதல்லவா? நீ வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது பொருளாக கூட இருக்கலாம், உறவாக கூட இருக்கலாம், ஆரோக்கியமாக கூட இருக்கலாம், உன்னுடைய நிம்மதியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்திருந்தாய். அந்த தொலைத்ததிலிருந்து அது உனக்கு கிடைக்கப் போகிறது, திரும்ப கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயம் தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை பிரார்த்தனையின் பரிசாக அது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய். இது என் மீது சத்தியம். எதுவுமே எனக்கு சாத்தியம்தான். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இருக்கும் பட்சத்தில் எனக்காக ஒருவர் இருக்கிறார், அவர்தான் என்னுடைய சாயப்பா என்று நீ நம்பியிருந்தாய் அல்லவா? நீ தொலைத்ததை நான் உனக்கு திரும்ப கொடுக்கப் போகின்றேன்.
எதுவும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. எது நடக்க வேண்டுமோ, எது என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், ஓடிவர நான் இருக்கின்றேன். கலங்காதே, நான் இருக்கிறேன் உனக்காக. உன்னை போல பலர் உண்டு, உன்னை போல சிலரே உண்டு. அதனால் நீ கோடியில் ஒருவர். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். என் வாக்கை கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும். உனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. இதை நீ தவறவிட்டு விடாதே. இதை கேட்டு முடிக்கும் நேரம் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே, பிறகு நல்லதும் தூர போய்விடும். நான் சொல்ல வருவதை கொஞ்சம் நிதானமாக கவனித்து கேள், உனக்கு புரியும். தந்தையோடு கடைவீதிக்கு செல்லும் குழந்தை தந்தையின் சுண்டு விரலை பிடித்து கொள்கின்றது. அந்த சின்ன ஒரு பற்றுதல் குழந்தைக்கு அதீத நம்பிக்கையை தருகிறது. தந்தை தன்னை கைவிட மாட்டார், தந்தை தன்னை பாதுகாத்துக் கொள்வார் என குழந்தை சந்தேகத்துக்கு இடமின்றி நம்புகிறது. தந்தை மீது அந்த குழந்தை வைக்கும் நம்பிக்கைக்கு காரணம் என்ன? தந்தையின் சுண்டு விரலின் வலிமையா? இல்லை, குழந்தை தந்தையின் அறிந்திருப்பது பற்றி உண்மையா? குழந்தை தந்தையை அறிந்திருக்கிறது என்பதுதானே உண்மை. அதுபோலத்தான் இறைவனிடம் நாம் வைக்கும் நம்பிக்கைக்கு அடிப்படையும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்வதில்தான் அடங்கியிருக்கின்றது. இறைவனின் தன்மைகளை முழுமையாய் அறிந்து கொள்ளாமல் அவர் மீது நம்பிக்கை வைக்க முடியாது. அறிந்து கொள்ளாமல் வைக்கின்ற நம்பிக்கைகள் வலுவிழந்து போய் வாழ்க்கையில் புயலில் சின்ன பின்னமாகிவிடும். அதனால் அவர் மீது முழு நம்பிக்கையை வை. நீ என்னுடைய பிள்ளை, கோடியில் உனக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவருடைய கர்மாதான் காரணம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை. எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிருந்துதான் என்னுடைய லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமும் அதனுடைய பயனும் இருக்கிறது. இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் நீ கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்திருக்கிறது.
ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது. அதை நீ உணர்ந்தாயா? நான் மட்டுமா இதை செய்கிறேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கின்றார்கள். மற்றவரும் என்றால் யார்? அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கு பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்று யோசனையை செய்யலாம். முதலில் உன்னை பற்றி நீ பார்த்துக்கொள். நீயே முதலில் மாற்றிக்கொள். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கியிருக்கின்றது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என்னுடைய அன்பளிப்பாக இதை நீ வைத்துக்கொள். என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உன் பெயரை கூட உச்சரிக்க முடியாது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க நான் ஆசைப்பட மாட்டேன். என்னை துன்புறுத்தியதற்கு சமம். அதனால் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் ஒரு நாளும் நீ கலங்கக்கூடாது. பொறுமையாக இரு. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காகவே உன்னுடைய அப்பா நான் சீரடியில் காத்திருக்கின்றேன். இது நிச்சயம் உனக்கு நன்மை அளிக்கும். என் வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். உனக்கு கிடைக்கப் போகும் இந்த வாய்ப்பை பரவவிட்டு விடாதே, பயன்படுத்திக்கொள். நல்லது நடக்கப் போகிறது உனக்கு. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்வேன் எனும் உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக நான் உன்னை பல சூழல்களிலிருந்து, கஷ்டமான இக்கட்டான சூழல்களிலிருந்து நான் உன்னை பார்த்து காத்து கொண்டு வருகிறேன். என் குழந்தையே, நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சில விஷயங்களை நீ பூதகரணமாக கற்பனை செய்து அச்சம் கொண்டிருக்கின்றாய். அப்பா, என்னால் முடியவில்லை என்று என்னிடம் வந்து புலம்புகின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். என்னுடைய கரங்கள் உன்னை நிச்சயம் காப்பாற்றும். என் துதி உன்னை எப்போதும் உறுதுணையாக இருந்து உன் அருகிலேயே இருந்து உனக்கு பக்க பலமாக உனக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்யும். என்னுடைய உதியை எடுத்து நீ பூசிக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். நீ தைரியமாக இரு. நினைத்ததை செய்து நீ நிச்சயம் அதில் வெற்றியும் முடிவாய். கண்டிப்பாகவே நான் சொன்னது உனக்கு நடந்தே தீரும். நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றேன். தினமும் உன் முகம் வாடி போகிறது. எதனால்? என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீதான நம்பிக்கையும் உனக்கு குறைந்து விட்டது.
அந்த எண்ணம் உனக்கு எதிராக மாறிவிடும். எனவே நம்பிக்கையை கைவிட்டு விடாதே, முயற்சியை கைவிடாதே. உன் வீட்டிற்கு வந்துவிட்ட என்னிடம் இன்முகத்தோடு எப்பொழுதும் பேசு. நான் உனக்காக காத்திருக்கின்றேன். நீ எப்போது என்னிடம் வந்து முழு மனதோடு பேசுவாய் என்று. நீ இப்போது உன் மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் அதை உன்னால் செய்ய முடியும். அதை உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய். அது நிச்சயம் நன்மையில் முடியும். பல லாபங்களை தரும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நிகழ்வுக்காக காத்திருந்தாய். அதுவும் நிச்சயம் நிகழப்போகிறது. உன் நல்ல எண்ணங்கள் உன் வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாக நடந்து போ நடக்கப் போகின்றன. உன் நல்ல எண்ணங்களுக்கு அது நான் கொடுக்கும் பரிசு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் நீ கவனிக்காதே. அதை நீ மறந்துவிடு. நடந்தது நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கப் போவதை நீ பார். நிச்சயம் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல சந்தோஷங்கள் காத்திருக்கின்றன. மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது. எதை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு. உன் பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கு என்று ஒன்று எடுத்து வைத்திருக்கிறேன். விரைவில் உனக்கான சரியான காலம் சூழல் எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உந்தன் கையில் வந்து சேர்க்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட இப்போது நல்ல நிலையில் இருக்கின்றாய். நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ மென்மேலும் உயர்வதற்கான நல்ல காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுதே நீ செய்யத் தொடங்கு. நிச்சயம் நீ நினைத்த மாதிரியே அந்த நல்ல காரியம் உன்னால் இன்றே நடைபெறுகட்டும். என் ஆசி உனக்கு எப்போதுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் மீது பாரத்தை போட்டுவிட்டு அந்த நல்ல காரியத்திற்கான முதல் வேலையை, முதல் பிள்ளையார் சுழியை நீ போட்டுவிடு. நிச்சயம் அது பல வெற்றிகளை குவித்து தரும். உனக்கு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும்படி நான் மாற்றி அமைத்து தருகிறேன். அதற்கான கால நேரம் எல்லாம் வந்துவிட்டது. யார் தடுத்தாலும் இது நிச்சயம் நீ செய்ய வேண்டும். ஏனென்றால் உனக்கான காலம் இது. இது சரியான நேரம். உனக்கான காலம் கனிந்து வந்துவிட்டது. உன் மனதில் நினைத்ததை நீ செய்ய வேண்டிய நேரம் இது. கவலைப்படாதே, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எதுவும் சாத்தியம்தான். நான் உன்னுடன் இருக்கையில் நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இல்லாத பட்சத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ செய், அது நிச்சயம் நன்மையில் முடியும். எனக்கு ஒருவர் இருக்கிறார், என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இதை நீ செய்யத் தொடங்கு. எனக்காகத்தானே காத்திருந்தாய். நானே உன் வீட்டிற்கு வந்துவிட்டேனே, பிறகு ஏன் குழப்பம்?
செய். நிச்சயம் அது நன்மையில் முடியும். உன்னை காண வந்துவிட்டேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என்னுடைய விபூதியை எடுத்து நீ பூசிக்கொள். நிச்சயம் அது உனக்காக மட்டுமே இருக்கிறது. அது உனக்கு துணையிருந்து நீ செய்ய வேண்டிய காரத்தில் எல்லாம் நிச்சயம் நல்லது நடக்கும்படி அதுவே உனக்கு துணையாய் இருக்கும். உனக்கு வெற்றி நிச்சயம். கடவுள் உன்னோடு இருப்பேன். நடந்ததை நினைத்து நீ வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்கும். இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் நிறைய பேர். அப்படியென்றால் இது உனக்கான பதிவு. இதை நீ முழுமையாக கேள், எல்லாம் உனக்கு விளங்கும். உண்மையாக இருந்தால் பிரச்சனை வரும் என்று அஞ்சுகிறீர்களா? நீங்கள் நினைப்பது போல அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக இருப்பவர்களுக்கு பல சோதனைகள் வரும். வரலாற்று காலம் தொடங்கி தற்காலம் வரை இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் அதிகமானோர். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் தினந்தோறும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். பல வேளைகளில் நேர்மையாக நடந்து கொள்வதே நாம் கிடையாது. பல நேரங்களில் நமக்கு என்று தனி நீதியை நாம் வகுத்துக் கொள்கின்றோம். நம்மை சுற்றியுள்ள நண்பர்களிடமும் மனிதர்களிடமும் சின்ன சின்ன பொய்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் இப்படி பொய் பேசுகிறோம் என பலர் நம்மை நாமே கேட்டுக்கொள்வதும் உண்டு. ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மனிதர்களிடம் வெவ்வேறு விஷயங்களை மாற்றி பேச நேரிடும். நம்மை பற்றி அவர் அவதூறாக நினைத்துவிடக் கூடாது என்பதுதான் அதன் முதன்மையான காரணமாக இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை சமாளிக்க, வீட்டிலுள்ள பெற்றோருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த, நெருக்கமானவர்கள் நம்மை நினைத்து பயப்படாமல் இருக்க, அவர்கள் நம்மை தவறாக நினைத்துவிடக்கூடாது என்று கவலைப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும் என பல காரணங்கள் நீண்டு கொண்டே போகும். உண்மையை சொல்லும்போது எதிராளிக்கு நம் மீது தவறான எண்ணம் ஏற்படுவதில்லை. அவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கை மேலும் உயர்கிறது. அதனால் எது செய்தாலும் உண்மையை மட்டுமே சொல்லுங்கள். ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் கூட சொல்ல நேரிடும். அதனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் நமக்கும் பயமில்லை, நம் எதிராளிக்கும் நம் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடும். நம் மதிப்பை அது உயர்த்திவிடும். உண்மையை மட்டுமே பேசி வரும்போது நம்முடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதனால் தயக்கமின்றி ஏதுமின்றி உரக்கச் சொல், உண்மையை உரக்கச் சொல். பின்னால் வருவதை பார்த்து கொள்ளலாம்.
பொய்யை சொல்லி மாட்டிக்கொள்வதை விட உண்மையை சொல்லி ஒரு நாள் கஷ்டத்தை அனுபவித்து விடலாம். பிறகு நமக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சிதானே. நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாதே. எல்லாவற்றிலும் துணிந்து நாம் இறங்கிவிட்டால் பிறகு ஏன் பயப்பட வேண்டும்? உண்மையை உரக்கச் சொன்னால் எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? உண்மையை மட்டும் பேசினால் யாருக்கு நாம் பயப்பட வேண்டும்? உண்மையை உரக்கச் சொல்லுங்கள். உனக்கு மட்டுமே நீ பயப்படு, கடவுளுக்கு மட்டுமே பயப்படு, உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டுமே நீ பயந்து வாழ். நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டே இருக்கும். உங்களை நினைத்து நீங்களே பெருமிதம் கொள்ளுங்கள். உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படக்கூடிய நேரம் இது. உங்களை நினைத்து அனைவருமே பெருமைப்படக்கூடிய நேரம் இது. இது உங்கள் நம்பிக்கைக்கு மேலும் ஒரு வலுவை சேர்க்கும். உங்கள் நம்பிக்கைக்கு துணையாக இருக்கும். அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகவே. நம்பிக்கையும் பொறுமையும் வலுவாகும் போது சாத்தியமற்ற விஷயங்கள் கூட உனக்கு சாத்தியமாக மாறும் தங்கமே. அதனால்தான் நான் எப்போதும் நம்பிக்கை பொறுமை வைத்திருங்கள் என்று சொல்கிறேன். உன் மகிழ்ச்சிக்கும் உன்னுடைய மன அமைதிக்கும் உன் Sai உன் மீது காட்டும் கருணையே காரணம் என்பதை நீ உணர்ந்து கொள். எனது பக்தனாகிய நீ அறிய வேண்டியது என்னவென்றால், உனக்கு ஏற்படும் தோல்வியை ஒரு தோல்வியாக நினைக்காதே. அது உனக்கான ஓர் அனுபவ பாடம். இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது என்று எதுவுமே கிடையாது அல்லவா? எதுவும் முக்கியமில்லையும் அல்ல. மாற்றங்கள் மட்டுமே மாறாதவை. தினமும் நம் கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம்முடைய வாழ்விலும் பல மாற்றங்கள் நிகழலாம். நீங்கள் மாற வேண்டும் என்று நினைப்பது இன்றே மாறலாம். ஆகவே நம்பிக்கையை மட்டும் இழக்காதீர்கள். நமது சூழ்நிலைகள் நிரந்தரமில்லை, தோல்வியும் நிரந்தரமில்லை, இன்றைய நிலையோ நிரந்தரமில்லை, அவமானங்கள் எதுவும் நிரந்தரமில்லை, கஷ்டங்களும் கவலைகளும் நிரந்தரமில்லை. இவை அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் மாறக்கூடியவைதான். அனைத்திற்குமே ஒரு தீர்வு உண்டு. சாயினால் சாயினால் நிச்சயமாகவே எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு. நாம் சாயப்பாவினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. நிறைவேற்ற முடியாத பிரார்த்தனைகள் இல்லை. மாற்ற முடியாத சூழ்நிலைகள் இல்லை. முழுமையாக சாயப்பாவை நம்புங்கள். உங்களுக்கு ஒன்று தாமதமாகிறது என்றால் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணமில்லாமல் இங்கு எதுவுமே நிகழ்வதில்லை. எல்லாமே ஒருடைய நன்மைக்காக மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிறு புள்ளி அளவு கூட அதில் நமக்கு நன்மை இருக்கலாம். அதனால் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் இழந்து விடாதீர்கள். சாயப்பா உங்களுக்கு காலதாமதம் செய்கிறார் என்றால் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். பின்னால் அது வெகு பெருசாக உங்களுக்கு கிடைக்கும். பல நன்மைகளோடு அது உங்களுக்கு திரும்பி வரும் என்று நம்புங்கள்.
சாயப்பா மீது நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். நீங்கள் சிறப்பாகவே வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றக்கூடிய சக்தி நம் சாயப்பாவிற்கு உண்டு. சாயினால் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் உங்களுக்கு இனிதாக ஆக்கித்தர ஒரு நொடி போதும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் சாயப்பாவை முழுமையாக நம்பி பொறுமையுடன் இருப்பது மட்டுமே. உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக் கொள்ளும் நேரம் அல்லவா இது? அதனால் உங்கள் மீது உள்ள நம்பிக்கையும் கடவுள் மீது உள்ள நம்பிக்கையும் கூடுதலாக சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எப்போதுமே பக்க பலமாக துணையாகவே இருக்கும்.
விரைவில் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். நீ நீ விரைவில் வெற்றி பெறுவாய். இனி ஒருபொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நான் தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்தது எல்லாம் நல்லதாக நடக்கும். உனக்கு நல்ல வழிகளை உருவாக்கிவிட்டேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். உன் பிரார்த்தனை என் காதில் விழுந்தது. விரைவில் உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நீ நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை மட்டுமே எண்ணி வாழ வேண்டும் என்று நீ கேட்கிறாய். உன்னை உனக்கான நிலையில் நான் கண்டிப்பாக வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கிறது. உன் அன்பில்தான் என் நிம்மதி இருக்கிறது. உன்னை என் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். குருவான நான் உங்களிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உங்களை நான் பாதுகாப்பேன். நான் உங்களுடனே தங்கி வாழ்கிறேன். ஒரு சில சமயம் உங்களை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையோ நான் காட்டுவதில்லை.
தாயாமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பதைப் போன்றே அதே விதமாக நானும் உங்களை என் கண்ணோட்டத்திலேயே எப்போதும் பேணி பாதுகாப்பேன். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தமில்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். உன் சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். காத்திரு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, நான் இருக்கிற நிழலாக. ஓம் சாய்ராம்.